ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதத்துடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய பதினெட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை தான். நாளை நாள் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் வந்து கிடையாது. ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை மட்டும்தான். ஸோ நாளைய இந்த புதன்கிழமை தெய்வ வழிபாடு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, மூத்த கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான நாளை நாள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா மூத்த கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான நாளை நாள் வழிபாடு செய்யும் போது நம்ம பஞ்சங்கள் எல்லாமே வந்து தீரும் என்று குறிப்பிடப்படுது. அதனால நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் பெருமான வழிபாடு செய்யலாம். விநாயகர் பெருமானை தவிர்த்து நாளை நாள் புதன் பகவானையும் வழிபாடு செய்யலாம். புதன் ஹோரையில புதன் பகவானை புதன்கிழமையில வழிபாடு செய்யும் போது புத்தி கூர்மையானது அதிகமாக உண்டாகும். அதனால நாளை நாள் புதன் வழிபாடு ஆர் விநாயகர் வழிபாடு எது வேணாலும் நாளை நாள் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. ஸோ வாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை நாள் மகிழ்ச்சியான நினைவுகள் மூலம் மன அமைதி ஏற்படும். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒன்று நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி நினச்சி ஃபீல் பண்ண விஷயங்களை நீங்கள் நாளை நாள் நினைக்காம உங்களுக்கு வேற அவங்களோடு இருந்த முக்கியமான நிகழ்வுகளை நினச்சி பாருங்க. அப்படி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய பாசிட்டிவான நினைவுகள் நடக்கும்போது, அதாவது நினைக்கும் போது அதை நீங்கள் நினைத்து நடக்கும்போது உங்களுக்கு மன அமைதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். கெட்டது நடந்தாலும் அந்த இடத்துல மன அமைதி ஏற்படும். அதே போல் நாளை நாள் அவசரமாக எந்த ஒரு செயல்களுக்கும் முடிவு எடுக்கக்கூடாது. நாளை நாள் ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிந்தித்து தான் வந்து செயல் பண்ணும். எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவுகள் எடுக்கக்கூடாது.
அதை விட நாளை நாள் உங்களுடைய வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருட்கள் வந்து கொஞ்சம் குறையும். ஸோ வேலையில் பொருட்கள் குறையும் அப்படிங்கிறதுனால வேலையில் கண்ணும் கருத்துமாக செயல்படணும். ஏன்னா நீங்கள் நம்பி ஒரு விஷயத்தை பண்ணும்போது அதில் பொருட்கள் குறைஞ்சதுன்னா அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் நாளை நாள் வேலையில் கண்ணும் கருத்துமாக செயல்படணும். வியாபார அபிவிருத்திக்கான புதிய வாய்ப்பு நிறைய உண்டாகும். அப்படி உண்டாகக்கூடிய வாய்ப்பை எல்லாம் முழுசாக நாளை நாள் உங்களுக்கு வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒப்பந்த சார்ந்த விஷயங்களில் கூட நாளை நாள் சிந்தித்து தான் செயல்படணும். இல்லைனா நாளை நாள் எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒப்பந்தம் உங்களுக்கு பெரிய அழிவை கூட ஏற்படுத்தும். அதனால் ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களில் நாளை நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே சிந்தித்து செயல்படுங்க. அதே போல் சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நாளை நாள் நீங்கள் பேசலாம். உங்களுக்கு நாளை புதன்கிழமை மார்கழி மாதம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நாளை நாள் பேசுனீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாகத்தான் வந்து முடிவு கிடைக்கும். அதே போல் இழுப்பறியான தொழில் சார்ந்த வரவுகள் நாளை நாள் உங்களுக்கு நிறைய உண்டுங்க. அந்த இழுப்பறியான தொழில் சார்ந்த வரவுகள் நாளை நாள் கிடைக்கிறது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை வந்து உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் பணிகளில் பொறுப்புகள் குறையும், ஓய்வு கொஞ்சம் கிடைக்கும். ஸோ கொஞ்சம் ஓய்வும் எடுத்துக்கலாம், அதே சமயம் கொஞ்சம் நீங்கள் செயல்படுவதும் ஒரு மாதிரி இருக்கும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்ற இறக்கமான ஒரு நாளுங்க. நாளைய இந்த ஏற்ற இறக்கமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளநீலம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்று, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான நாளை ராசி பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். அடுத்ததாக மற்ற ராசிக்காரங்களுக்கும் தினசரி ராசி பலனை நாம் பார்க்க போகிறோம். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாலு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்களே, அதே போல் மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாலு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்களும் நடந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. அதனால் மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. வெளிவட்டாரங்களில் மதிப்பு உயரும். உடனிருப்பவர்களுடைய ஆதரவால் சில காரியங்கள் வந்து நடைபெறும். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதில் ஆர்வம் உண்டாகும். வியாபார நிமிர்த்திக்காக சில வியூகங்கள் அமைக்கணும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியானது உண்டாகும். உறவினர்கள் வழியில் அனுகூலம் ஏற்படும். நாளை நாள் பாராட்டுக்கள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததா ரிஷபராசி. புதிய திட்டங்கள் செயல்படுத்தணும். உறவுகளால் ஏற்பட்ட நெருக்கடி குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறித்து சேமிப்பை வந்து மேம்படுத்தணும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் மேம்படும். வியாபாரத்தில் சில மாற்றம் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு வந்து ஒரு விதமான செல்வாக்கு நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். அடுத்ததா மிதுன ராசி. வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். அறிமுகம் இல்லாதவர்களோட கவனமாக இருக்கணும். புதிய வேலை சார்ந்த எண்ணம் கைகூடும். மாற்றமான செயல்களால் போட்டிகள் சமாளிக்கணும்.
வாகன விரையை ஏற்படும். உறவினர்களால் மன வருத்தம் தோன்றி மறையும். கொஞ்சம் உங்களுக்கு பொறுமை நாளை நாள் இருக்கணும். அப்பதான் வெற்றியானது கிடைக்கும். அடுத்ததாக கடகராசி. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக அமையும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டாகும். மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்கள் அறிந்து செயல்படணும். கொஞ்சம் அசதிகள் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்ததா சிம்மராசி. சிந்தனை திறனில் மாற்றம் உண்டாகும். பணிகளில் மந்தமான போக்கு ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். திட்டமிட்டு செயல்படுவதில் முன்னேற்றம் உண்டாகும். தியானம் மேற்கொள்வது மன பதட்டத்தை குறைக்கும். துணையோடு அனுசரித்து செல்லும். பேச்சுக்களை நிதான வேண்டும். கண்டிப்பாக நாளை நாள் தன நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கன்னிராசி. சுய தொழிலில் நிமித்தமான எண்ணம் மேம்படும். உறவினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆசை அதிகரிக்கும். நண்பர்களுடைய செயல்பாடுகளாக தலையிடாமல் இருக்கணும். புதிய முயற்சிகளை எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனை குறையும். காது தொடர்பான இன்னல்கள் அகலும். நாளை நாள் அமைதியோடு இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. அடுத்ததா துலா ராசி. புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவு ஏற்படும். உணவு விஷயத்தில் கவனம் இருக்கணும். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்வதற்கான தருணம் அமையும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையோடு செயல்படணும். தொழில சிறு சிறு மாறுதல் வந்து செய்யணும். நாளை நாள் ஆதரவோடு இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாள் உங்களுக்கு. அடுத்ததா விருச்சிக ராசி. வியாபாரம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளும். எண்ணிய சில பணிகள் திட்டமிட்ட விதத்தில் நிறைவேறும். பலம் மற்றும் பலவீனங்கள் பற்றி புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலை உண்டாகும். உத்தியோக சார்ந்த பணிகளில் கூட சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நாளை நாள் சோதனை நிறைந்த நாளாக இருக்கும். பார்த்து கவனமாக இருந்துக்குங்க. அடுத்ததாக மகர ராசி. உத்தியோக பணிகளில் மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்தணும். வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கும். கூட்டாளிகளோட சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவு குறையும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மேன்மை உண்டாகும். குடும்ப பெரியவர்களோட அனுசரித்து நடந்து கொள்ளும். கொஞ்சம் இன்னல்கள் இருக்கும், அதே சமயம் கொஞ்சம் குறையும். அடுத்ததாக கும்பராசி. எதிர்கால பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அறிந்து செயல்படணும். கவனக்குறைவால் சில விரயம் உண்டாகும். வாழ்க்கை துணையோடு அனுசரித்து செல்லணும். வீட்டு பராமரிப்பு செலவு ஏற்படும். உத்தியோகத்தில் கூட பொறுப்புகளானது மேம்படும். முயற்சிகள் வந்து நாளை நாள் நீங்கள் செய்யணும். அந்த முயற்சிக்கேற்பதான் உங்களுக்கு வெற்றியானது நாளை நாள் கிடைக்குங்க. அடுத்ததா மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படணும். உறவினர்கள் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். சுப செய்திகள் கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு உண்டாகும். அலைச்சலுக்கு உண்டான ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான சூழல் அமையும். நாளை நாள் ஊக்கத்தோடு இருக்க வேண்டிய நாள். அதுதான் உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். அவ்வளோதாங்க. மற்ற ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்த்துட்டோம். ஸோ எல்லா ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்ப்பாங்க.
அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை நாள் நடந்து பயனடைவாங்க. வீடியோ மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ் சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.